Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். அதனால அந்த வேத புஸ்தகம் சொல்கிறது, அவர் முந்தி நம்மேல் அவர் அன்பு வைத்திருக்கிறார். பாருங்களேன், உலக தோற்றத்திற்கு முன்னமே அவருடைய அன்பு நம்மேல் பரிபூரணமாய் இருக்கிறது. அந்த அன்பு நம்மேல் இருக்கிறபடினால தான் அந்த அன்பு நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. இந்த நாளில் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் உங்கள் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த அன்பை விசுவாசித்திருக்கிறோம். அதனால் அவர் மேலே நம்ம விசுவாசம் உடையவர்களாக இருக்கிறோம். அதனால தான் எப்பொழுதுமே அன்புள்ள தேவன் மேலே அன்பு வைக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் விசுவாசமும் காணப்படும். வசனம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அன்பை இழந்தவர்களாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நான் ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். தேவன் இப்பொழுதும் உங்களை நேசிக்கிறார். பாஸ்டர், என்னுடைய குடும்பத்தில் இந்த சூழ்நிலைகளின் மத்தியில் யாருமே என்னை நேசிக்கலை, எங்கள் குடும்பத்தில் அன்பே இல்லை, அநேக நாள் நாங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறோம், தேவனுடைய அன்பிற்காக ஏங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீங்கள் என்னை நேசிக்கிறீங்கப்பா, நீங்கள் என்னை நேசிக்கிறீங்கப்பா, அதனால தான் நீங்கள் எனக்காக ஜீவனை கொடுத்தீங்க, உம்முடைய ஒரு சொட்டு ரத்தத்தை எனக்காக சிந்தினீங்க, அதனால நான் உங்கள் மேலே விசுவாசம் வச்சிருக்கிறேன். அந்த அன்பு எனக்குள் பரிபூரணமாக இருக்கிறபடியினால் அந்த அன்பு என்னை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நம்முடைய தேவன் அவர் அன்புள்ளவர். நம்ம ஆராதிக்கிற தேவன் அன்புள்ளவர். உலகம் அந்த அன்பை புரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு மாய்மாலமாய் உலகம் செயல்படலாம். ஆனால் உங்களுக்கு விசுவாசத்தோடு நான் ஒன்று சொல்கிறேன், நம்முடைய தேவன் அன்புள்ளவராய் இருக்கிறபடியினால எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் செய்து மிக அழகாய் உங்கள் வாழ்க்கையில் நடத்துவார். நம்முடைய தேவன் அன்புள்ளவர். அந்த அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். உலகத்தினுடைய அன்பு ஒளிந்து போகும், கர்த்தருடைய அன்பு ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அந்த அன்பு இன்றைக்கு உங்கள் குடும்பத்தின் மேல் பரிபூர்ணமாய் ஊற்றப்படுவதாக உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.